தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இப்போ சிவன்ராத்திரி மகிமைகள் பார்த்தோம். அதில் 5 வகை சிவன்ராத்திரி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதோட பெயர்கள் என்னென்னு நம்ம பார்த்துப்போம். நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, பரிச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இப்படி 5 வகை சிவராத்திரிகளை பழமையான நூலில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ நித்திய சிவராத்திரி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு சதுர்த்தசியிலையும் சிவனை 4 காலங்களிலையும் முறைப்படி பூஜை செய்ய வேண்டும். அதாவது ஒரு வருஷத்துக்கு 24 சதுர்த்தசி திதி வருது. இந்த 24 சதுர்த்தசியிலும் இரவில் பூஜை செய்து வழிபடுவதுங்கிறது நித்திய சிவராத்திரி என்று பெயர். அடுத்து பட்ச சிவராத்திரி அப்படிங்கிறது தை மாதம் தேய்பிறை பிரதமை என்று தொடங்கி தொடர்ந்து 13 நாட்கள் இரவில் சிவபூஜை செய்ய வேண்டும். பின்னர் சதுர்த்தசியில் பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். 4 காலத்திற்கும் பதில் பச்சை சிவராத்திரியில் ஒரு கால பூஜை செய்தால் போதுமானது என்று கூறியிருக்கிறார்கள். இதனால் நம் உடலில் உள்ள ரோகங்கள் விலகும், உன்மத்த ரோக சமணம் ஏற்படவும் இது துணை. அதாவது உடல்நிலை சரியில்லாதவர்களுக்காக அவங்க உறவினர்கள் கூட இந்த பூஜையை செய்யக்குள்ள அவங்களோட நோய் தீரும் அப்படின்னு இந்த குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக மாத சிவராத்திரி. மாத சிவராத்திரி என்பது ஒவ்வொரு மாதமும் வருவது. மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசியில் அம்மாதத்திய சிவராத்திரி ஆகும். பங்குனி மாதத்தில் ஆரம்பத்தில் வரும் திருதியை அம்மாத சிவராத்திரி ஆகும். சித்திரை மாதத்தில் தேய்பிறை 8ஆம் நாள் அம்மாத சிவராத்திரி. வைகாசி மாதம் முதல் அஷ்டமியும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை அஷ்டமியும் அம்மாதத்திற்குரிய சிவராத்திரிகளாகும். புரட்டாசி மாதத்தில் முதல் திரையோதசியும் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறை துவாதசியும் அந்த மாதங்களுக்குரிய சிவராத்திரிகளாகும். இதை போலவே கார்த்திகை மாதத்திய முதல் சப்தமி அஷ்டமியும் மார்கழியில் இருபட்ச சதுர்த்தசிகளும் தை மாதத்தில் வளர்பிறை திருதியும் மாத சிவராத்திரிகளாகும். மாத சிவராத்திரிகளில் பூஜை செய்பவர்களுக்கு மரண பயம் கிடையாது. சிவலோகத்தையும் சிவசாயுச்ச பதவியும் அடைவார்கள். மாத சிவராத்திரிகளில் சிவபூஜை செய்பவர்களுக்கு சுகவாழ்வும் பரதத்தில் கைவல்யமும் கிட்டும் அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது யோக சிவராத்திரி. திங்கட்கிழமையன்று 60 நாளிகையும் அமாவாசையாக இருந்தால் அந்த அமாவாசை யோகிகளுக்கு மிக உயர்ந்தது, சித்தர்களுக்கு மிகவும் சிறந்தது. இது யோக சிவராத்திரி எனப்படும். யோக சிவராத்திரியில் யோகியானவன் யோக பூஜை செய்ய வேண்டும். யோக சித்தியை இது வழங்கும். யோகியர் அல்லாத மற்றவர்களும் யோக சிவராத்திரியில் பூஜித்தால் ஆத்ம ஜோதியில் சிவத்தை தரிசனம் காண ஏதுவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி அன்று வருவது மகா சிவராத்திரி. மற்ற எல்லா சிவராத்திரிகளை விடவும் இதுவே சிறப்புடையது. பல்வேறு வகையான பெரிய நலன்களை இது வழங்குவது. மற்ற சிவராத்திரியில் பெரும் எல்லா பேற்றையும் இது ஒரு சேர வழங்குவதால் இது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. மகா சிவராத்திரியில் 4 காலங்களிலும் இரவில் பூஜை செய்ய வேண்டும். சிவ பஞ்சாயனதனம் கை கொண்டவர்கள் இரவில் பூஜையை அங்கங்குறையாமல் செய்ய வேண்டும். பஞ்சாட்சரி ஜபம் மேன்மை விளைவிக்கும். சிவராத்திரியில் பூஜை செய்ய இயலாதவர்கள் இரவில் பூஜையை தரிசித்து நற்பலனை பெற வேண்டும். சிவராத்திரி என்ற சொல்லே மோட்சம் தருவது. சிவராத்திரியில் சிவபுராணம் என்ற மாணிக்க வாசகர் அருளிய பாடல்களை பாராயணம் செய்வது மிகுந்த நற்பலன்களை வழங்கும். சிவராத்திரியில் மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. வாக்கு வன்மையும் வாக்கு வலிமையும் மந்திர சக்தியும் தரும். பஞ்சாட்சர எந்திரத்தை பூஜித்து பஞ்சாட்சர ஜபம் செய்து இந்த நாளில் சித்தி அடையலாம். மகா மிருதுஞ்ச மந்திரத்தை 1,00,000 ஜபம் செய்து 10,000 ஹோமம் செய்தால் இந்த மந்திரம் பரிபூரண சித்தியாகும். இயலாதவர்கள் பஞ்சாட்சர சம்புடமாக மிருதுஞ்ச மந்திரத்தை ஜபம் செய்யலாம். சிவ வசீகரண மந்திரத்தை ருத்ர பூமியில் இந்த புண்ணிய நாளில் ஜபம் செய்வது தேவதா அவசியம் முதல் பல லாபங்களை அடையும். குருவான சிவபெருமான் இதற்கு அருள்வார். இவ்வாறாக சிவராத்திரியை பற்றி சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். சிவன் ராத்திரி அன்று நம்ம பூஜை செய்கிறப்போ அந்த சிவாய நம ஓம் நமச்சிவாய போன்ற மந்திரங்களையும் அம்மா நிறைய இந்த பாடல்கள் சிவன் பாடல்கள் கொடுத்துருக்கேன். முடிஞ்சவங்க அதை கேளுங்க. நைட்டில் கண்ணு முழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படுத்துக்கிட்டு டிவி பார்க்குறதுனால நமக்கு பிரயோஜனம் கிடையாது. உக்காந்துருக்கணும். நான் அதை பற்றி ஒரு பதிவு போடுறேன். நம்ம உக்காந்துருக்கக்குள்ள நம்மளோட உச்சந்தலை வழியாக முதுகெலும்பு வழியாக நம்மளுக்கு நல்ல ஒரு ஆற்றல் நம்ம உடலில் இறங்கும். அதனால் நம்ம உக்காந்துட்டு இந்த மந்திரங்களில் எதுவோ ஒன்று உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் உச்சரிச்சிட்டு இருக்கணும். அவங்க ஏன் மௌன விரதம்னு சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா கூட எல்லாம் கண்ணு முழிக்கிறேன் பேர் வழின்ட்டு எல்லாம் கதை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி செய்யாமல் அவங்கவுங்களும் ஏதோ ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ளே உச்சரிச்சுக்கிட்டு அமைதியாக அங்கே நடக்கக்கூடிய சிவபூஜைகளை கவனித்தோம்னா சிவனருள் சித்திக்கும். நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் வெகு விரைவாக நிறைவேறுவதை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் பிறக்கும். சிவன் அருள் துணை நிற்பதை உங்களால் உணர முடியும். அடுத்ததாக ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தோட விரிவாக்கத்தையும் அதனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் நான் சொல்லித்தரேன். எதுவும் சொல்ல தெரியாதவங்க கூட அந்த பேப்பரில் கையில் வச்சுட்டு அதை நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலே அத்துணை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.